ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, வீட்டில் தெய்வீக சக்தி நிறைந்திருக்க நாம் செய்ய வேண்டிய வழிபாடு. ஒவ்வொருவரும் வீட்டில் தெய்வங்களை வழிபடுவதாக இருந்தாலும் சரி, ஆலயம் சென்று வழிபடுவதால் இருந்தாலும் சரி, நம்முடைய குடும்பம் நல்ல முறையில் தழைக்க வேண்டும் என்பதுதான். பெரும்பாலும் நம் ஆலயம் சென்று வழிபடுவது கூட அடுத்த கட்டம்தான். வீட்டில் தினந்தோறும் வழிபாடு செய்வது பிரதானமாக செய்வோம். அப்படி நாம் செய்யக்கூடிய வழிபாட்டை சில முறைகளில் செய்யும் பொழுது தெய்வ அனுகிரகம் நிறைந்து இருக்கும். ஒரு வீட்டிற்கு தெய்வத்தின் அனுகிரகம் முழுவதுமாக கிடைத்து விட்டாலே போதும், அந்த வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் தாண்டவம் ஆடும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். இது குறித்து தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம் என்பதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பெரும்பாலும் அனைவரும் வீட்டில் தினமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். இதை செய்யாதவர்கள் முதலில் இந்த வழிபாட்டை தினமும் செய்ய துவங்குங்கள். அப்படி நாம் செய்யும் வழிபாட்டுக்கூடிய பூஜை அறையில் என்னென்ன இருக்க வேண்டும், அதை கொண்டு நாம் எப்படி செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். முதலில் உங்க வீட்டு பூஜை அறையில் தினந்தோறும் தெய்வத்திற்கு விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். அதுவும் அகல் விளக்கு ஏற்றி தினந்தோறும் ஒரே ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வழிபட வேண்டும். அடுத்து தெய்வத்திற்கு ஏதாவது ஒரு பூவை தினந்தோறும் வைத்து வழிபட வேண்டும். எப்படி நாம் தினமும் பூ வைத்து வழிபடுகிறோமோ அதே போல் அந்த பூ காய்ந்தவுடன் உடனே சுவாமி படத்திலிருந்து கால்படாத இடத்தில் போட்டுவிட வேண்டும். தினமும் உங்களால் பூ வைக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, செவ்வாய் வெள்ளியாவது நீங்கள் சுவாமி படத்திற்கு பூ வைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் பூஜை அறையில் எப்போதும் சந்தனம் குங்குமம் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். சுக்கிரவசியம் கொண்ட பொருளாக பார்க்கப்படுகிறது சந்தனம். சுக்கிரன் என்றாலே பணவரவு, செல்வம். அதனால் சந்தனம் கட்டாயமாக பூஜை அறையில் இருக்கும்படி வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல் சுவாமிக்கு காட்டும் கற்பூர தீப ஆராதனை பச்சை கற்பூரத்தில் காட்டுவது மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகத்தை பெற்றுத்தரும். இதன் மூலம் வீட்டின் செல்வ நிலை பல மடங்கு உயரும். அதே போல் தினமும் தீப தூபம் காட்ட வேண்டும். அதற்கு நாம் பயன்படுத்தும் சாம்பிராணி நல்ல மனமுள்ளதாக இருக்க வேண்டும். வீட்டில் இந்த தெய்வீக மனம் கவிழ்ந்தாலே மகாலட்சுமி தாயாரின் வாசம் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். இவ இவை அனைத்திலும் விட முக்கியமானது சுவாமிக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியம். தினமும் சுவாமிக்கு ஏதேனும் ஒரு நெய்வேத்தியத்தை கட்டாயமாக வைக்க வேண்டும். உங்களால் எதையும் செய்து படைக்க முடியவில்லை என்றாலும் பேரிச்சம்பழம், கற்கண்டு, உலர் திராட்சை இப்படி எளிமையான ஒரு நெய்வேத்தியத்தை சுவாமிக்கு வைக்கலாம். கடவுளை எந்த காரணத்தை கொண்டும் பட்டினி போட்டு விடாதீர்கள். இந்த வழிபாடு நித்திய பூஜை என்று சொல்வார்கள். நித்திய என்றாலே நிரந்தரமாக என்று பொருள். தினந்தோறும் இது போல வழிபாடு செய்யும் இல்லத்தில் எந்தவித குறையும் இருக்காது.
இவைகளுடன் நம் உள்ளத்தையும் இல்லத்தையும் தூய்மையாக வைத்திருந்து நல்ல எண்ணத்துடன் இருந்தால் நிச்சயமாக இந்த வேண்டுதலுக்கு இணங்கி அனைத்து தெய்வங்களும் நம் இல்லத்தில் வாசம் செய்வார்கள். தெய்வங்களின் அனுகிரகம் பரிபூரணமாக ஒருவருக்கு கிடைத்து விட்டாலே நம் வாழ்க்கையின் தோல்வி என்ற வார்த்தைக்கு வழியில்லை. இந்த வழிபாட்டு முறை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரே ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் சப்போர்ட்டும் பண்ணுங்க. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இதுக்கு வந்து நீங்க ரொம்ப பெரிய செலவு பண்ண போறதில்ல. ரொம்ப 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 சிம்பிள். உங்க வீட்டில் உங்க பூஜை அறையை சுத்தம் செய்து தினந்தோறும் உங்க வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கு விளக்கு ஏற்றி நெய்வேத்தியம் வைத்து வழிபட தான் போறீங்க. ரொம்ப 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 சிம்பிள். நன்றி, வணக்கம்.